அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கார்த்திக். நான் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து தான் பேசுகிறேன். இப்போ நான் myv three ads join பண்ணி பதினோரு மாதம் ஆகுது. நான் அந்த பதினோரு மாதத்தில் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஆட்ஸ் பார்த்து வந்த இன்கம்மை மட்டும் நான் எவ்வளோ எடுத்திருக்கேன், அது எப்பப்போ வித்ட்ரால் கொடுத்துருக்கேன், அது எப்பப்போ என்னுடைய பேங்க்கில் வந்து அமௌண்ட் வந்திருக்கு அப்படின்றது எல்லாமே ஸ்டேட்மெண்ட்டோட நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பேஜ் வந்து myv three ads ஆப்னுடைய டேஷ்போர்டு. இதில் வந்து என்னுடைய யூசர் நேம், என்னுடைய நேம், நான் எந்த பிளானில் இப்போ இருக்கேன் அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே இந்த பேஜிலே கொடுத்துருப்பாங்க. நான் இப்போ myv three ads வந்து ஒரு நாளைக்கு ஆட்ஸ் பார்த்து வாங்குகிற அமௌண்ட் எவ்வளோன்றதை ஃபஸ்ட்டு உங்களுக்கு காட்டிடுறேன். மேலே பாருங்கள், தெரியும் டுடே ஏர்னிங்ஸில் ஆயிரத்தி எட்நூறுவா. நான் ஆட்ஸ் பார்த்து ஒரு நாளைக்கு வாங்குகிற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுவா. நான் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயில தான் நான் வந்து ஆட்ஸ் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் படிப்படியாக வந்து மாறி இப்போ வந்து ஒரு நாளைக்கு வந்து ஆயிரத்தி எட்நூறுவா, அஞ்சு ரூபாயிலேருந்து ஆயிரத்தி எட்நூறுவா வரைக்கும் தான் நம்ம வந்து ஆட்ஸ் பார்க்குற மூலிமா நம்ம வந்து இன்கம் கொடுப்பாங்க. இப்போ வந்து நான் ஒரு நாளைக்கு ஆட்ஸ் பார்த்து வாங்குகிற அமௌண்ட் வந்து பார்த்துட்டீங்க. இப்போ டேஷ்போர்டுக்கு வந்துடலாம். இதில் வந்து டுடே ஏர்னிங்ஸ் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு நாளைக்கு நான் வந்து ஆட்ஸ் பார்க்குற அமௌண்ட் வந்து ஆயிரத்தி எட்நூறுவா. அதில் வந்து டூர் வாலெட்டில் பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ் போயிடும். நான் வந்து ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்நூறுபா பார்த்தாலுமே அதில் வந்து பத்து பர்சன்டேஜ் வந்து டூர் வாலெட்டுக்கு போக தான் கேஷ் வாலெட்டில் மீதி அமௌண்ட் ஆட் ஆகும். கேஷ் வாலெட்டில் பாருங்கள் ஆயிரத்தி அறநூற்றி இருபது ரூபா ஆட் ஆயிருக்கு. மீதி வந்து பத்து பர்சன்டேஜ் டூர் வாலெட்டுக்கு போயிடும். நம்ம வந்து எந்த பிளானில் இருந்தாலும் அஞ்சு ரூபா பார்த்தாலும் சரி, இல்லை ஏழு ரூபா நம்ம வந்து ஆட்ஸ் அமௌண்ட் வாங்குகிறோம் அப்படின்னாலும் பத்து பர்சன்டேஜ் வந்து டூர் வாலெட்டுக்கு போயிடுங்க. அடுத்து டோட்டல் ஏர்னிங்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். இது வரைக்கும் நான் பாருங்கள் கேஷ் வாலெட்டில் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சி ரூபா நான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன். டூர் வாலெட்டில் பாருங்கள் இருபத்தி ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு ரூபா இருக்குது. இந்த டூர் வாலெட்டுன்றது என்னென்னா, நம்ம வந்து டூர் எலிஜிபிள் வந்து இப்போ வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் இருக்கிறவங்க எல்லாமே டூர் எலிஜிபிள் அப்படின்னு வந்து கம்பெனியில் சொல்லுவாங்க. அந்த டைமில் வந்து வெளிநாட்டு ட்ரிப் அந்த மாதிரி கூட்டிகிட்டு போவாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து அவங்க எவ்வளோ அமௌண்ட்டு சொல்கிறாங்களோ அந்த யார் யாரெல்லாம் அந்த அமௌண்ட் இருக்கோ அவங்க வந்து டூர் எலிஜிபிள் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்போ வந்து வெளிநாடு ட்ரிப்பு அந்த மாதிரி கூட்டிகிட்டு போவாங்க. இப்போ வந்து அவைலபிள் ஏர்னிங்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். டூர் வாலெட் அமௌண்ட்டு நான் இது வரைக்கும் எங்கேயும் டூர் கூட்டிகிட்டு போகல, அப்படியே இருக்குது. இருபத்தொம்பதாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு ரூபா அப்படியே இருக்குது. கேஷ் வாலெட்டில் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சி ரூபாயில் நான் வந்து மீதி எல்லா அமௌண்ட்டும் எடுத்துட்டேன். இன்னும் நான் எடுக்க வேண்டிய அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா நான் வந்து இன்னும் எடுக்க வேண்டியது இருக்குது. இது வந்து மாதம் ஒரு டைம் தான் நம்ம வந்து வித்ட்ரால் பண்ண முடியும். எல்லாமே நீங்கள் இதுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். நான் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் எப்பப்போ எவ்வளோ அமௌண்ட்டு நான் வித்ட்ரால் கொடுத்துருக்கேன் அப்படின்றத நான் இந்த ஆப்பில் வந்து உங்களுக்கு காட்டிடுறேன். ஏன் அப்படின்னா ஒரு சிலர் வந்து நம்ப மாட்டீங்க. அதுக்காகவே ஃபஸ்ட்டு வந்து வீடியோவில் ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே காட்டிடலாம். அதுக்கப்புறம் எப்போ நான் வித்ட்ரால் கொடுத்துருக்கேன், எப்போ எனக்கு அமௌண்ட் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிருக்கு அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே பின்னாடி கொடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து நான் வீடியோவில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். இப்போ வந்து நான் எப்போல்லாம் வித்ட்ரால் கொடுத்துருக்கேன் அப்படின்றத இப்போ உங்களுக்கு காட்டுறேன்.
கீழே பாருங்கள், பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து அறுபது ரூபா ஃபஸ்ட்டு வித்ட்ரால் கொடுத்துருக்கேன். அப்போ வந்து ஆரம்பத்தில் அஞ்சு ரூபா தான் நான் வந்து ஒரு நாளைக்கு ஏர்ன் பண்ணேன். அஞ்சு ரூபா ஓஎம்மில் இருக்கும்போது ஃபஸ்ட்டு வித்ட்ரால் வந்து அறுபது ரூபா மட்டும் தான் கொடுக்க முடியும்னு சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து அறுபது ரூபா தான் வித்ட்ரால் கொடுத்தேன். நான் வந்து ஜாயின் பண்ணது பார்த்திங்கன்னா பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த டைமில் வந்து ஜாயின் பண்ணேன். பன்னெண்டு நாலில் வந்து வித்ட்ரால் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து பின்னாடி வந்து உங்களுக்கு கரெக்டாக நான் எப்போ வித்ட்ரால் கொடுத்துருக்கேன், எப்போ எனக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிருக்கு அப்படின்றத ஸ்டேட்மெண்ட் வந்து அதுக்கு நேர் நேராகவே உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த பேஜ் வந்து நான் வித்ட்ரால் கொடுத்த பேஜ் இதுதான். இதை வந்து தெளிவாக நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் எடிட் பண்ணி கூட மாற்றிடுவேன் அப்படின்னு கூட நினைப்பீங்க. அதுக்காக தான் நான் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு வீடியோவில் இது காட்டிகிட்ருக்கேன். இந்த பேஜ் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ வந்து எல்லாருமே தெளிவாக பார்த்துருப்பீங்க. இதுதான் வந்து ஆப்பில் வந்து வித்ட்ரால் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு. இப்போ வந்து அதுக்கு நேர் நேராகவே பேங்க்கில் எப்போல்லாம் எனக்கு கிரெடிட் ஆகிருக்கு அப்படின்றத இப்போ உங்களுக்கு காட்டுறேன், அதையும் பாருங்கள். இந்த பேஜில் லெஃப்ட் சைடு பக்கம் இருக்கிறது myv three ads ஆப்பில் நான் எந்தெந்த டேட்டில் எவ்வளோ அமௌண்ட் வித்ட்ரால் கொடுத்துருக்கேன் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டு. அதே மாதிரி ரைட் சைடு பக்கம் இருக்கிறது அந்த வித்ட்ரால் கொடுத்த டேட்லேருந்து என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எப்போ அமௌண்ட்டு எவ்வளோ அமௌண்ட்டு கிரெடிட் ஆகிருக்கு அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் எல்லாமே ரைட் சைடு பக்கம் இருக்குது. இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு வித்ட்ரால் வந்து அறுபது ரூபா வித்ட்ரால் கொடுத்தது பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வித்ட்ரால் கொடுத்தேன். அதுக்கு வந்து என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து இருபத்தி ஒன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஐம்பத்தி நாலு ரூபா கிரெடிட் ஆகிருக்கு. இப்போ வந்து நம்ம எவ்வளோ அமௌண்ட்டு வித்ட்ரால் கொடுக்குறோமோ அந்த அமௌண்ட்லேருந்து பத்து பர்சன்டேஜ் போக தான் நமக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். அதே மாதிரி தான் நான் ஒவ்வொரு டைமும் வித்ட்ரால் கொடுத்த அமௌண்ட்லேருந்து பத்து பர்சன்டேஜ் போக கரெக்டாக எனக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிருக்கு. எப்போ நான் வித்ட்ரால் கொடுத்துருக்கேன், எப்போ எனக்கு கிரெடிட் ஆகிருக்கு அப்படின்றத அதுக்கு நேர் நேராகவே நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். தெளிவாக நீங்களும் பார்த்துக்கோங்க. இதில் பாருங்கள், பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பத்து ரூபா பிடிச்சிருக்காங்க. அது வந்து பர்கட் பாஸ்வேர்டு கொடுத்ததுனால பிடிச்ச அமௌண்ட்டுங்க. மீதி அமௌண்ட்டு எல்லாமே நான் வித்ட்ரால் கொடுத்த அமௌண்ட்டு டேட்டோடு இருக்கும். அதுக்கு நேர் நேராகவே பேங்க்கு என்னுடைய பேங்க்குக்கு எவ்வளோ அமௌண்ட் கிரெடிட் ஆகிருக்கு அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் எல்லாமே அதுக்கு நேர் நேராகவே இருக்கும். நீங்கள் கரெக்டாக பாருங்கள், பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இப்போ வரைக்கும் நான் ஆட்ஸ் பார்த்து டோட்டலாக வாங்கின அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா இப்போ வரைக்கும் எனக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிருக்கு. இது வந்து ஆட்ஸ் பார்த்து வாங்கின அமௌண்ட்டு மட்டும்தான். இது இல்லாமல் எனக்கு கமிஷன் அமௌண்ட்டும் வந்திருக்கு. அதை வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கம் இருக்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.